கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் அப்போஸ்தலர் மூன்று பதினைந்து.
ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள், அவரை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார், அதற்கு நாங்கள் சாட்சிகளாயிருக்கிறோம்.
இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு பெயர் சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஜீவனுக்கு அதிபதி, ஜீவாதிபதி. ஜீவாதிபதியை நீங்க என்ன செஞ்சிட்டீங்க? கொலை செஞ்சிட்டீங்க. அவரை தேவன் மரித்தோரிலிருந்து எழ பண்ணினார். அதற்கு நாங்க எப்படி இருக்கிறோம்? சாட்சிகளாய் இருக்கிறோம். ஜீவாதிபதியை யாரும் என்ன செய்ய முடியாது? கொலை பண்ண முடியாது. மரணம் அவரை கட்டி வைக்க முடியாது. பாதாளத்தால் அவரை கட்டி வைக்க முடியவில்லை. பாவத்தால் அவரை பிடித்து வைக்க முடியவில்லை. அவருடைய வல்லமை அதை மேற்கொண்டு வெளியில என்ன செஞ்சது? வந்தது. இன்னொரு வசனம் நம்ம பார்க்கலாம். யோவான் பத்து பத்து.
திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானேயன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன்.
இந்த மரணத்தின் விளைவுகளை பத்தி நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் இல்லையா? இந்த தேவனிடம் இருந்து பிரிவு, அந்த ஆவிக்குரிய மரணத்தின் விளைவுகள் தான். அந்த ஆவிக்குரிய மரணம் அப்படிங்கிற ஒரு மரத்தோட ஒரு கனி பாவ விளைவுகள், சாப விளைவுகள், நோய், கட்டுகள், இருளின் அந்தகாரம், அடிமைத்தனம், இது எல்லாமே கசப்பு, கோபம், எரிச்சல், பெருமை, பொறாமை, வைராகியம், இச்சையை கொடுக்கிறது. இது எல்லாம் இந்த மரணம் அப்படிங்கிற மரத்தோட என்னதுதான்? கனிகள். இதுல ஏதாவது ஒண்ணு நம்ம வாழ்க்கையில இருக்கா இல்லையா? ஒண்ணு இல்ல, நிறைய இருக்குது. இதுல இருந்து நமக்கு அவர் விடுதலை கொடுத்துட்டாருங்கிறது நமக்கு இன்னும் என்ன செய்யறது இல்ல, தெரியறது இல்ல. ஜீவாதிபதி நமக்குள்ள இருந்தும் மரணத்தின் விளைவுகளை நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? வைத்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்குள்ள கசப்பு இருந்தா அதுவும் மரணத்தின் விளைவுதான். நோய் இருந்தா அதுவும் மரணத்தின் விளைவுதான். சாப கட்டுகள் இருந்தா அதுவும் மரணத்தின் விளைவுதான். தேவன் அதற்கு காரணம் அல்ல. தேவன் அதை நமக்கு கொடுக்கவில்லை. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். நானோ ஜீவனை கொடுக்க வந்தேன், அது பரிபூரணப்பட வந்தேன். அலெக்சாண்டர் டோவி அப்படிங்கிற ஒரு பாஸ்டர், இது ஒரு பதினெட்டாவது நூற்றாண்டுல நடந்தது. ஆஸ்திரேலியால அவர் ஒரு மிஷினரியாக பணியாற்றியவர். இப்பெல்லாம் அப்பப்போ ஒரு காய்ச்சல் மாதிரி வருது, ஒரு கொள்ளை நோய் மாதிரி வருது இல்லையா? அதே போல அவர் காலத்துல ஒரு பிளேக் வந்துதான். இந்த பிளேக் அப்படிங்கிற அந்த நோய் நிறைய பேர் மருந்து இல்லாம இறந்து போய்கிட்டே இருந்தாங்களாம். அவருடைய சர்ச்சிலையும் நாப்பத்தைந்து பேர் இறந்து போயிட்டாங்களாம். அஞ்சு பேரோட அடக்க ஆராதனைக்கு போயிட்டு அடுத்து அஞ்சு பேரோட அடக்க ஆராதனைக்கு போகணும், அவரால தாங்க முடியல. அந்த கண்ணீர் அவருக்கு நிற்கவே இல்லையா. ஆண்டவர்கிட்ட கதற ஆரம்பிச்சாராம், எதற்கு இத்தனை பெரிய கொடுமை? மக்கள் அழிஞ்சு போறத என்னால என்ன செய்ய முடியல, பார்க்க முடியல. அந்த அழிவை என்னால பார்க்க முடியல, சகிக்க முடியல. எதற்கு இப்படி ஒரு தண்டனை? அவர் தேவன்கிட்ட கேட்கும் போது தேவன் அவருக்கு வெளிப்படுத்திய சத்தியம் என்ன அப்படின்னா, அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டு.
நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார்.
நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருக்கும்போது அவர் என்ன செஞ்சாரு? அவர் இருந்த இடத்துல என்னெல்லாம் நடந்தது? இயேசு கிறிஸ்து போற இடத்துல எல்லாம் என்ன நடந்தது? குருடர்கள் பார்வை அடைந்தனர், காது கேட்காதவங்க காது கேட்டாங்க, நடக்க முடியாதவங்க நடந்தாங்க, பேச முடியாதவங்க பேசினாங்க, மரித்தவர்கள் எழுந்தார்கள், அசுத்தாவிகள் அலறி அடித்து ஓடியது. குணமாக்குகிறவராக இருந்தார். இந்த வசனத்துல கடைசி வார்த்தையை பாருங்க. அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும். அவர் செஞ்ச நன்மெல்லாம் என்னது? சுகம் கொடுத்தாரு. அந்த சுகம் யார்கிட்ட இருந்து, யாருடைய அடிமைத்தனத்துல இருந்து அந்த சுகத்தை அவர் கொடுத்தாரு அப்படின்னா, பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும். அப்போ கண் தெரியாம இருக்கிறது, காது கேட்காம இருக்கிறது, பேச முடியாம இருக்கிறது, நிமிர முடியாம இருக்கிறது, மரண கட்டுகள்ல இருக்கிறது, அசுத்தாவிகள் கட்டுல இருக்கிறது, மரித்து போறது, இதெல்லாம் பிசாசின் வல்லமை, தேவனுடைய வல்லமை அல்ல. நோயை கொடுக்கிறது யாரோட வல்லமை? பிசாசோட வல்லமை. அது தேவ வல்லமை அல்ல. இத பிசாசு கொடுத்திருக்கிறா அப்படின்னு தெரிந்தாதான் உங்களால தேவன் கொடுத்திருக்கிறத விசுவாசத்தோட பார்க்க முடியும்.
நோயை நீங்க தேவன் கொடுத்தது என்று நீங்கள் நினைத்து கொண்டிருந்தால் தேவன் கிட்ட நீங்க இரக்கத்துக்காக விடுதலைக்காக அழுது கொண்டே இருப்பீங்க. இல்ல அதை ஏற்றுக்கொள்ளுவீங்க, அதை சுமந்து கொண்டு வாழ பழகுவீங்க. தேவன் இதை கொடுத்துட்டாரு, இந்த உலகத்துல இது இருக்கு, இது எனக்கும் இது இருக்குன்னு சொல்லி அதை சுமந்து கொள்ள என்ன செய்வீங்க? பழகி போகும். அது தேவன் இருந்து என்ன செய்யல, வரல. அது தெய்வ வல்லமை அல்ல. உங்களை தண்டிப்பதற்காக அது தேவன் கொடுத்தது இல்லை. அவர் நன்மை செய்கிறவராக இருந்தார். பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் சுகமாக்குகிறவராக அவர் இருந்தார். இந்த வசனத்தை அவர் வாசித்தவுடன் அவருக்குள் ஒரு வெளிச்சம். அவருடைய இயல்பு என்னது? நன்மை செய்கிற இயல்பு. அங்க சுகம் வெளிப்படுது. எப்ப வெளிப்படுது? பிசாசின் வல்லமையில் அகப்பட்டவங்களை அவர் வெளியே கொண்டு வரும்போது அங்க என்ன நடக்குது? சுகம் பெற்றுக் கொள்ளுகிறார்கள். அப்போ இந்த கொள்ளை நோய்க்கு காரணம் தேவன் கிடையாது. இந்த கொள்ளை நோய்க்கு காரணம் யாரு? பிசாசு என்று அந்த மிஷனரி அவர் புரிந்து கொள்ளுகிறார். சத்தியத்தை எடுத்து வாசிக்கிறார். இயேசு என்ற நாமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், தேவனுக்கு கீழ்ப்படியுங்கள், அப்பொழுது அவன் என்ன செய்வான்? ஓடி போவான். பிசாசு எப்படி ஓடி போவானா? அவனுக்கு எதிர்த்து நிற்கும் பொழுது, அவனை ஏற்றுக்கொள்ளும் போது இல்லை. அவை மோசம் போக்கும் தந்திரங்களில் ஒன்று அவனுடைய வல்லமையை உங்களை ஏற்றுக்கொள்ள செய்கிறான். பிசாச நம்மை விட வல்லமையானவனாக தேவன் வைக்கவில்லை. அவனை எதிர்க்கிற வல்லமை யாருக்கு கொடுத்திருக்கிறார்? உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய கால்களுக்கு கீழாக்கப்பட்டிருக்கிறான். அவை நம்முடைய சரீரத்துல என்ன செய்ய முடியாது? வர முடியாது. நீங்க சத்தியத்தை அறியாமல் இதை நீங்க மேற்கொள்ள முடியாது. ஏன் இவ்ளோ பெரிய ரட்சிப்பை கொடுத்தும், இந்த ரட்சிப்பில் இவ்ளோ பெரிய பொக்கிஷத்தை அவர் கொடுத்தும், அவருடைய ஜீவனையே அவருடைய ரத்தத்தையே அவர் விலைக்கிரயமாக கொடுத்து அவர் இத்தனை பெரிய பொக்கிஷத்தை அவர் கொடுத்திருக்கிறாரே, ஏன் விசுவாசிகளால் பெற முடியவில்லை அப்படின்னா இந்த சத்தியம் தெரியாததுனால. அந்த மோசம் போக்கும் தந்திரக்காரன் தன்னுடைய பொய்யை சொல்லும் பொழுது அதை நாம ஏற்றுக்கொள்றோம். அவன் பொய்யை நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது அவனுடைய வல்லமையை நம்ம என்ன செஞ்சுக்கிறோம்? ஏற்றுக்கொள்றோம். அதுதான் நோய் வடிவில, கட்டுகள் வடிவில, பாவ வடிவில, சாப வடிவில ஒவ்வொரு பகுதியில அது என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? இருந்துகிட்டு இருக்கு. அது பிசாசின் வல்லமையே தவிர அது தேவனுடைய வல்லமை கிடையாது.
இயேசு என்ற நாமத்துக்கு கீழ்ப்படியாத நோய் என்று உலகத்துல எதுவுமே கிடையாது. உலக பிரகாரமா வேணா ஒரு நோய்க்கு மருந்து கண்டுபிடிக்க முடியாம இருக்கலாம். இந்த நோய்க்கு மருந்து கிடையாது, இதோட நீங்க வாழ பழகிக்கோங்கன்னு டாக்டர் சொல்லி இருக்கலாம். ஆனா இயேசு என்ற நாமத்துக்கு கீழ்ப்படியாத நோய் உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. அந்த நாமத்தை சொன்னா அது என்னதான் செய்யணும்? ஓடி போகணும். இதுதான் நீங்க பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிறது. இயேசு என்ற நாமத்தை கொண்டு, அவரது வார்த்தையை கொண்டு இப்படி எழுதி இருக்கிறதே. இயேசு கிறிஸ்து எப்படி பிசாசை எதிர்த்தார்? தேவனுடைய வல்லமையிலா? இல்ல, நம்மை போல மனித உருவத்தில் அவர் இருந்தார். அவருடைய வல்லமையை அவர் காண்பிச்சிருந்தாருன்னா பிசாசு அவருக்கு எதிராக என்ன செய்ய முடியாது? நிற்கவே முடியாது. இப்படி எழுதி இருக்கிறதே, இப்படி எழுதி இருக்கிறதே, தேவனுடைய வார்த்தையை கொண்டு அவர் அங்கு எதிர்த்து நின்றார். நமக்கு அதை ஒரு மாதிரியாக அவர் செய்து காண்பித்திருக்கிறார். இயேசு என்ற நாமம், அவருடைய வார்த்தை, இதுதான் நீங்க பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிற இடம். இது அந்த பாஸ்டர் செய்ய ஆரம்பிச்சாரா. அதற்கு பிறகு அவருடைய சபையில ஒரு மரணம் கூட வரலையா. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.